യേശുവിന്റെ നാമത്തിൽ ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തിൽ. ഓ റിഗല ബല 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 ബൗട്ടാലിയ, യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തിൽ ബൗട്ടാലിയ റീകാരവ ബൗട്ടാലിയ ജാരാവ യേശുവിന്റെ നാമത്തിൽ.
போதனை செய்யறது போல நடிச்சு பெண்கள் கிட்ட இருந்து பணம் நகைகளை திருடும் ஆசாமி. இப்படிதான் போதனை செய்யற மாதிரி செஞ்சு திருட்டு செயல ஈடுபடுவனு அவரே நடிச்சு காட்டினதா சொல்லி வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. பல நாளா தேடப்பட்டவரு கைது செய்யப்பட்டதா கூறப்படுது. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த நபர் ஒருத்தர் தமிழக கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய குமரி மாவட்ட கடலோர கிராமங்கள்ல தனிமையில வசிக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்ட ஏழை பெண்களை குறிவச்சு அவங்களுடைய ஏழ்மையை போக்குறதாகவும் அவங்களுடைய நோயை